வ அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலை, நீ உபகாரமா நட, அழகா நட. எப்படி உபகாரமா நடக்கணும்னு சொன்னா, உன் மனிதன் மனைவியோடு, உங்க பிள்ளைகளோடு, உன் மாணவர்களோடு, உஸ்தாதுமார்களோடு, ஷேகுமார்களோடு, நண்பர்களோடு அழகாக நடங்க, உபகாரத்தோடு நடங்க. எப்படி அழகா நடக்கணும், எப்படி உபகாரத்தோடு நடக்கணும்? அல்லாஹ் உன்னோடு எப்படி உபகாரமா நடக்கிறானோ அப்படிங்கிறான். அப்படியானால் நான் இன்னொருத்தட்ட எந்த கோடிக்கணக்கான உபகாரத்தை செய்தாலும் அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்வதை போல் என்னோட அவன் உபகாரத்தோடு நடந்துகிட்டே இருக்காங்கிற அல்லாஹ் அதை கன்ஃபார்ம் பண்றான். இந்த கமாங்கிற வார்த்தைக்கு அரபி இலக்கணத்துல அது எல்லா காலத்திலும் இருக்கும், பின்னால வரக்கூடியது. நீ இப்படி நட, இது போல், எதை போல் ஒப்பிடுவோமோ அது எல்லா காலத்திலும் அழிவதில்லை. அல்லாஹ்வுடைய ஹசான் எல்லா காலத்திலும் இருக்கு. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ரசனையான செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னால கனிகளை கொண்டு வச்சிருக்கிறாங்க. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிட்றாங்க. சையதுனா சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல வந்தாங்க. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர், அவங்க அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, அவங்க கண்ணு வலி, கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போய் கனமா இருக்கு, கண் வலியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெருமானார் கேட்டாங்க, அத்தா குளுத்தமர் ஒபிக்கரமத், கண் வலி இருக்கப்பா, நீ ஏன் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. வலி இருக்கும்போது சாப்பிட்டா அது கொஞ்சம் கனமால இருக்கும். அத்தா குளுத்தமர் ஒபிக்கரமத், கண்ணோய் இருக்கிறது, கண்ணு செவந்து போயிருக்குது, எதுக்குப்பா பழத்தை எடுத்து சாப்பிட்ற? சில நேரங்கள்ல கண் வலி இருக்கும்போது கொஞ்சம் கனமான பொருளை சவிக்கிற போது சுவைக்கிற போதும் இன்னும் அந்த வலி கூடிரும். அதை ரசூல் சொல்றாங்க, கண் வலி இருக்கப்பா, நீ ஏன் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்ற? அந்த சஹாபி சொன்ன பதில் இருக்கு பாருங்க, அது நகைச்சுவையாக இருக்கும், இன்னொரு பக்கம் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை உணர்த்துவதாக இருக்கும். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்னமா ஆக்குலு பி ஷிக்கை ஸஹீ லைஸ பிஹி ரமத். அல்லாஹ் எனக்கு எவ்வளவு உபகாரம் செய்தான் தெரியுமா? இந்த கண்ணில் வலி வைத்தான், இந்த கண்ணில் வேதனையை கொடுத்தான், இன்னொரு கண் இருக்கு பார்த்தீங்களா, அது அழகா இருக்குது, வேதனை இல்லாம இருக்குது, அந்த பக்கமா சவுச்சி சாப்பிட்டுறேன். இன்னமா ஆக்குலு பி ஷிக்கை ஸஹீ லைஸ பிஹி ரமத், அங்க வலி இல்லையே, அது நகைச்சுவை. இன்னொரு பக்கம் யோசித்து பாருங்கள், இங்கே வலியை கொடுத்த அல்லாஹ் இங்கே அழகாக ஆக்கினான். நான் சாப்பிட்றேன், வலி இல்லை கண்ணில், ஏன்? இந்த பக்கம் ஒத்த பஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சர்க்கார் சிரிச்சுட்டாங்க முகமது ரசூலுல்லாஹ்.